Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
அமெரிக்காவிற்கான பாகிஸ்தான் தூதர் ரிஸ்வான் சயீத் ஷேக் அமெரிக்க அதிபரிடம் உதவி கேட்டு தூது அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவுடன் போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் பாகிஸ்தானும் அமெரிக்காவிடம் உதவி கேட்டு சென்றுள்ளது. காஷ்மீர் என்பது சாதாரண பிரச்சினை இல்லை என்றும், இது அணு ஆயுத பிளாஷ் பாயிண்ட் என்றும், அணு ஆயுத போராக இந்த பிரச்சினை வெடிக்க வாய்ப்புள்ளதாகவும், அதை அமெரிக்கா தலையிட்டு சரி செய்ய வேண்டும் என்றும் ரிஸ்வான் சயீத் ஷேக் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்தியா சர்வதேச விதிகளை மதிக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் அது உலக அமைதிக்கும் சிக்கலாகும் என்று தெரிவித்துள்ள அவர், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அமைதியின் பக்கம் நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே எப்போதும் பதற்றமான சூழலே நிலவி வருகிறது. இந்த சூழலில் இரண்டு நாடுகளுக்கும் அமெரிக்கா முக்கியமான மெசேஜ் ஒன்றை அனுப்பியுள்ளதாம். பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ சமீபத்தில் அளித்த பேட்டியில், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நிலுவையில் உள்ள அனைத்து பிரச்சினைகளும் பேச்சுவார்த்தை மூலம் அமைதியான முறையில் தீர்க்கப்பட வேண்டும் என்றும், நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகி வருகிறது என்றும், இப்போது நிலைமை இன்னும் மோசமாகி விட்டது என்றும் பேசியுள்ளார். தொடர்ந்து பேசியுள்ள அவர், நிலைமை மேலும் மோசமடையாமல் இருப்பதை அமெரிக்கா உறுதி செய்ய வேண்டும் என்றும், நிலைமையை மோசமாக்காமல் காக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். முன்னதாக பகல்காம் துப்பாக்கி சூடு பற்றி பேசியுள்ள பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் பகல்காம் சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். அதோடு இந்த சம்பவத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பில்லை என்றும், புல்வாமா தாக்குதல் நடந்த போதே பாகிஸ்தானுக்கு எதிராக பொய்யாக புகார்கள் வைக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். காஷ்மீர் ஒரு நியூக்ளியர் பிளாஷ் பாயிண்ட் தான். பல கோடி பேர் இரண்டு நாடுகளிலும் இருக்கிறார்கள். மோடி கவனமாக இருக்க வேண்டும். மோடி கவனமாக முடிவு எடுக்க வேண்டும். அமைதியே எங்கள் நோக்கம். ஆனால் அதை கோழைத்தனம் என்று தவறாக கருதக்கூடாது. இந்தியாவின் தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கும் அனைத்து திறன்களையும் பாகிஸ்தான் கொண்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானங்களால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டபடி பாகிஸ்தான் அமைதியாக சென்று கொண்டு இருக்கிறது. அது கோழைத்தனம் என்று இந்தியா நினைக்கக்கூடாது என்றும் இம்ரான்கான் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இது இன்னும் பதற்றத்தை அதிகரித்துள்ளது.